இப்போ இந்த ரவை உப்புமா சாப்பிட்லாமா அப்படின்ட்டு அது மனித உணவுகளில் இடம்பெறுமா? ஏன்னா மனித உணவுங்கிறது எது அப்படின்னா காய்கறிகள், பழங்கள், கீரைகள், கிழங்குகள், பருப்புகள், பயிர் வகைகள், கடலைகள், காளான், இலைத்தழைகள், இதுதான் மனித உணவு. மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், பால், வெண்ணெய், நெய் இதெல்லாம் மனித உணவு கிடையாது. அதுபோல் அரிசி, கேழ்வரகு, கோதுமை இதெல்லாம் மனித உணவு கிடையாது. அதுபோல் சோளமும் மனித உணவு கிடையாது. சின்ன சோளம்லாம் இருக்குல்ல, அது மனித உணவு கிடையாது. மனித உணவு கிடையாது. இல்லை மனித உணவு அது அப்புறம் பார்த்துக்கலாம். சின்ன சோளம் கூட பறித்து சாப்பிட்லாம்ல. பறித்தா உடனே சாப்பிட்றது வந்து மனித உணவாக நம்ம ஏற்றுக்கொள்ளலாம். எதை வந்து இந்த அரிசியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா குத்தி புடச்சி ஆவியை வச்சு வேக வச்சு காய வச்சு இது உடனே சாப்பிட்ற அதெல்லாம் வந்து அந்த மாதிரி கஷ்டப்பட்டு உணவாக மாற்றி சாப்பிட்றோம்ல, அதெல்லாம் மனித உணவு கிடையாது. பறித்த உடனே சாப்பிட்ணும், அது எதுவோ அதுதான் மனித உணவுகள். அப்படிங்கும்போது இந்த இப்போ வந்து இந்த ரவை சாப்பிட்றோம், பம்பாய் ரவைன்னு சொல்லுவாங்க. இந்த உப்புமா டக்குன்னு ஒரு ஏதாவது சாப்பிட்றதுக்கு ஏதாவது ரெடி பண்ணுமா, உடனே உப்புமா ரெடி பண்ணிடுவாங்க. அந்த உப்புமா வந்து சாப்பிட்லாமா அப்படின்னு பார்த்தா அந்த உப்புமாவை நம்ம சாப்பிடக்கூடாது. ஏன்னா அது ஒரு துரம் கோதுமை அப்படிங்கிற ஒரு தானியத்திலேருந்து பண்ணுறாங்க. கடினமான ஒரு கோதுமை, அது சாதாரண கோதுமை கிடையாது. இப்போ கோதுமை மாவுலாம் நம்ம சப்பாத்தி போடுறாங்களா, அந்த மாவு வந்து அந்த கோதுமை வந்து கொஞ்சம் மென்மையானது, மென்மையான கோதுமை. துரம் கோதுமைன்னா ரொம்ப கடினமானது. அந்த கோதுமையை தான் இடித்து ரவையாக மாற்றி நமக்கு தர்றாங்க. அந்த கோதுமைங்கிறது கோதுமை, நெல், அரிசி, கேழ்வரகு இது எல்லாமே நம்ம சாப்பிடக்கூடாது. அது சோளத்தை வந்து நீங்கள் பச்சையாக, சின்ன சோளம் இருக்குல்ல, அது பறித்து பச்சையாக சாப்பிட்லாம். அதை வந்து இடித்து சோளக்காடியாக மாற்றி உப்பு போட்டு அந்த மாதிரி சாப்பிடக்கூடாது. பறித்த உடனே சாப்பிட்ணும், அந்த மாதிரி இருக்கணும். உப்பெல்லாம் போட்டால் தான் இதை சாப்பிட முடியும் அப்படின்ட்டு. அரிசின்னா அதை நீங்கள் வந்து உடனே பறித்த உடனே சாப்பிட முடியுமா? சாப்பிட முடியாது. அது ஒரு கோதுமையும் அப்படி தான். அந்த மாதிரி உணவுகளை சாப்பிடக்கூடாது. சாப்பிட்டாக்கா என்ன ஆகும் அப்படின்னா நோய் வரும். நோய்களுக்கு அதான் காரணம். அரிசி உணவு என்பது நோய்களுக்கு மிக முக்கிய காரணம். அதுபோல் அரிசியை போன்ற கோதுமையும் ஒரு அந்த மோசமான உணவுகள். நோய்கள், மனித உடலில் நோய்கள் வருவதற்கான காரணங்களில் கோதுமையும் ஒன்று. அதோடு இப்போ இந்த ரவை சாப்பிடலாமா வேண்டாமா அப்படின்னா, ரவை எதுலேருந்து தயாரிக்கிறாங்க அப்படிங்கிறது மக்களுக்கு நிறைய கேள்வி. சாப்பிட்டுட்டே இருக்காங்க, ஆனால் எதுலேருந்து தான் இது வருது அப்படின்னே மக்களுக்கு தெரியல. அது வேறு ஒன்றும் இல்லை, துரம் கோதுமை என்கிற கடினமான ஒரு கோதுமை. அந்த கோதுமையை தான் இடித்து அதை நம்மளை வந்து ரவையாக மாற்றி நமக்கு தராங்க. அதை நம்ம சாப்பிடக்கூடாது என்பதை நான் இந்த வீடியோவில் தெரிவித்துக் கொள்கிறேன். நம்மை அடிமைப்படுத்துகிற உணவுகள், அதுபோல் அந்த தானியங்கள், அரிசி எல்லாமே வந்து நம்மை அடிமைப்படுத்தக்கூடிய உணவு. நம்மளை அடிமைப்படுத்துகிற உணவை நாம் சாப்பிடக்கூடாது. நாம் சுதந்திரமாக இருக்கணும். நாம் தான் போய் ஒரு உணவை நம்ம செய்யணும்னா கஷ்டப்பட்டு செய்யணும்.
அதுதான் வந்து நல்ல பழக்கம். எந்த ஒரு நல்ல பழக்கமுமே எது நல்ல பழக்கம் தெரியுமா? நாம் கஷ்டப்பட்டு நாம் செய்கிற விஷயந்தான் நல்ல பழக்கமாக இருக்குமே தவிர, அது நம்ம எந்த கஷ்டமும் படாமல் ஒரு விஷயம் நம்மளை அடிமைப்படுத்துன்னு வச்சுக்கோங்களேன், அது நம்மளை வந்து அழிவுக்கு தான் அழைத்து செல்லும். சோறு வந்து நம்ம அது சோறு நம்ம சாப்பிடாம இருக்கிறது தான் கஷ்டம். அது நம்ம அதுக்கு சாப்பிட்டு பழகிட்டோம்னா அது நம்மளை அடிமைப்படுத்தி நம்மளை நோயாளி ஆக்கிறோம். அதுபோல தான் இந்த ரவை கூட நம்மளை அடிமைப்படுத்தும். இட்லி, பூரி, பொங்கல், தோசை, கோதுமையினால் செய்யப்பட்ட பூரி, சப்பாத்தி அதுவும் நம்மளை அடிமைப்படுத்தும். என்னால் சப்பாத்தி இல்லாமல் இருக்க முடியாதுன்னு சொல்கிறவங்க தான் இந்த வட இந்தியர்கள். நம்ம எப்படி சோறு இல்லாமல் இருக்க முடியாதுன்னு நம்மளாம் சொல்கிறாங்களோ, அதுபோல் சப்பாத்தி இல்லாமல் என்னால் இருக்க முடியாதுன்னு சொல்லுவாங்க வட இந்தியர்கள். அந்த மாதிரி அடிமைப்படுத்துகிற உணவுகள் எல்லாமே வந்து யாராவது என்னால் உடற்பயிற்சி இல்லாமல் இருக்க முடியாதுன்னு மனிதர்கள் சொல்லுவாங்களா? இந்த உலகத்தில் எவ்வளோ மனிதர்கள் இருக்காங்க, 800 கோடி பேர் இருக்காங்க. 800 கோடி பேருக்கும் இந்த கோதுமை, அரிசி இந்த உணவுகள் இல்லாமல் இருக்க முடியாதுன்னு தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் 800 கோடி பேரும் எங்களால் உடற்பயிற்சி செய்யாமல் இருக்க முடியாது, உடல் உழைப்பில் ஈடுபடாமல் இருக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்களா? சொல்ல மாட்டாங்க. எதுக்கு? ஏன்னா அதெல்லாம் கஷ்டம். நல்ல விஷயம் எல்லாமே கஷ்டம்தான். எது நமக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கோ, நம்மளை அடிமைப்படுத்துதோ, அது நம்மளை அழிவுக்கு தான் அழைத்து செல்லும். நல்ல விஷயங்கிறது அவ்வளோ சாதாரண விஷயம் கிடையாது. நாம் கஷ்டப்பட்டு பழகுறோம் பாருங்க, அதுதான் நமக்கு நல்ல விஷயம். இப்போ உதாரணத்துக்கு ஆப்பிள் பழம் சாப்பிடாம என்னால் இருக்க முடியாது அப்படின்னு யாராவது சொல்லவே மாட்டாங்க. ஆப்பிள் பழம் நல்லா தான் இருக்கும். ஆனால் யாராலையும் என்னால் ஆப்பிள் பழம் சாப்பிடாம இருக்கவே முடியாதுன்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. ஆனால் சோறு சாப்பிடாம என்னால் இருக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்கன்னா அப்போ அதை அடிமைப்படுத்துது, அதை அழிவை நோக்கி அழைத்து செல்லும். இதுதான் வந்து விதிமுறை. இதை வச்சே நம்ம தெரிஞ்சுக்கலாம். என்னால் சிகரெட் பிடிக்காமல் இருக்கவே முடியாதுன்னு சொல்லுவாங்க, அப்போ அதை அழிவை நோக்கி அழைத்து செல்லும். ஆனால் என்னால் வாழைப்பழம் சாப்பிடாமல் இருக்கவே முடியாது, என்னால் உடற்பயிற்சி செய்யாமல் இருக்கவே முடியாதுன்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. ஒருவேளை யாராவது என்னால் உடற்பயிற்சி செய்யாமல் இருக்கவே முடியாது அப்படின்னு சொன்னால் ஒருவேளை அதுவே அவருக்கு அழிவை ஏற்படுத்தலாம். எந்த நல்ல நல்ல விஷயம் கூட சிலருக்கு அடிமைப்படுத்துது அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அப்போ அதுவே கூட கேடாக முடியலாம். உடற்பயிற்சி செய்கிற அந்த கடினமாக உடற்பயிற்சி செஞ்சு ஜிம்மில் போய் ஒர்க் அவுட் பண்ணி மாரடைப்பு வருவதுக்கெல்லாம் அதெல்லாம் ஒரு காரணமாக இருக்குது. உடற்பயிற்சி செய்யாமல் இருக்கவே முடியாது அப்படின்னு அதுக்கு அடிக்ட் ஆகிடுவாங்க. அடிக்ட் ஆகின்னு பார்த்தா அவங்க பார்த்தா நிறைய ஜிம் பாடி பில்டரோட உடம்பெல்லாம் பார்த்தா அப்புறம் கையை வந்து சுருக்க முடியாது, வளைக்க முடியாது, கையை ஃப்ரீயாக நீட்ட முடியாது, அந்த மாதிரி கூட ஆயிடுது. அப்புறம் நிறைய வந்து ஸ்டீராய்டு உணவுகளெல்லாம் எடுத்து கடைசியில் அந்த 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 விஷயத்துக்கு அடிமையாகும்போது ஸ்டீராய்டு உணவுகளெல்லாம் எடுத்து கடைசியில் பிற்காலத்தில் ரொம்ப பாதிக்கப்படுவாங்க. அதனால் ஒரு நல்ல விஷயங்கிறது வந்து நாம் அதை தேடி போகணும், அதுவும் நம்மக்கிட்ட வரணும். நாம் தேடி போகாமலே நம்மளை ஒரு விஷயம் அடிமைப்படுத்துதுன்னா கண்டிப்பாக நம்ம அதை அதனால் நமக்கு அழிவு தான் ஏற்படும். அந்த வகையில் நம்ம அடிமைப்படுத்துகிற உணவு அரிசி. அரிசி ரொம்ப அடிமைப்படுத்தும் நமக்கு. கோதுமை அதன் பிறகு தான், அதுவும் பிறகு அப்போ இந்த துரம் கோதுமையினால் செய்யப்பட்ட பம்பாய் ரவை உப்புமா செய்வதற்கு அதுவும் நம்மளை அடிமைப்படுத்தும்.
அதுவும் நம்மளை அடிமை. அப்போ அந்த உணவுகளெல்லாம் நம்ம சாப்பிடக்கூடாது. கவிச்சு சாப்பிடாம என்னால் இருக்க முடியாது. பிரியாணினாலே ஒரு படபடப்பு வந்துடும், அடிமைத்தனம் தான், ஒரு குற்ற உணர்ச்சி, ஒரு நடுக்கம் வந்துடும், ஒரு அமைதியாக இருக்க முடியாது. ஒரு கொய்யா பழத்தை பார்த்தா அவங்க கைகாலெல்லாம் நடுங்குமா, படக்குமா, பரபரக்குமா? பரபரக்காது. ஆனால் ஒரு பிரியாணியை பார்த்தா நீங்கள் ஒரு பிரியாணி சாப்பிட போகிறீங்க அப்படின்னாலே உங்களுக்கு வந்து வேகம் வந்துடும், வெறி வந்துடும். அப்போ அது உங்களை அடிமைப்படுத்துது அப்படின்னு தான் அர்த்தம். இதை வச்சே கண்டுபிடிச்சிடணும் எதெல்லாம் உங்களை அடிமைப்படுத்துதோ. அதுபோல் பார்த்திங்கன்னா ஒரு சின்ன வீடு அது உங்களை அடிமைப்படுத்துது. ஆனால் அதுவே நீங்கள் பெரிய ஆடம்பர வீட்டில் வசிச்சிங்கன்னா அது உங்களை அடிமைப்படுத்தும். நீங்கள் நடக்கிறது பார்த்திங்கன்னா கஷ்டமான விஷயம், அது அடிமைப்படுத்துது என்ன. ஆனால் நீங்கள் காரு, பங்களா, காரு, டூ வீலர் இதெல்லாம் உங்களை அடிமைப்படுத்தும். ஒரு பைக்கில் போகிறத பெருமையாக நினைப்பாங்க. அது பைக் இல்லைன்னா பைக்குக்காக தற்கொலை பண்ணவங்க கூட இருப்பாங்க. பைக்கு கேட்டு அம்மா அப்பா கிட்ட பைக்கு கேட்டு கொடுக்கலன்னு சொல்லி தற்கொலை பண்ணவங்களும் இருப்பாங்க. பைக்கு தான் உயிராக போவாங்க. ஆனால் நடக்கிறதுக்கு பெருமையாக நினைக்க மாட்டாங்க, நடக்கிறது கஷ்டம். அதனால் எதெல்லாம் உங்களை அடிமைப்படுத்துதோ அதெல்லாம் உங்களை அழிவை நோக்கி அழைத்து செல்லும். இந்த இயந்திர அறிவியல் உலகமே நம்மளை அடிமைப்படுத்தி தான் வச்சுருக்கு. இது இல்லைன்னா நம்மளால் இருக்க முடியாதுன்னு நம்ம நினைக்கிறோம். அப்போ இது நம்மளை வந்து அழிவை நோக்கி தான் அழைத்து செல்லுது. இந்த இயந்திர அறிவியல் உலகம் என்னால் இருக்க முடியாது, பஸ் இல்லாமல், கார் இல்லாமல், பஸ் இல்லாமல் தான் இருந்தோம். 50 வருஷத்துக்கு முன்னாடி எங்கே பஸ் இருந்தது? 50 வருஷத்துக்கு முன்னாடி டூ வீலர் கிடையாது, சைக்கிள் கூட இல்லாத காலத்தில் தான் வாழ்ந்துட்டு இருந்தோம். அப்போல்லாம் மனிதர்கள் வாழலையா? இப்போ தான் வந்தது. 50 வருஷத்தில் உனக்கு இதெல்லாம் இல்லாமல் இருக்க முடியலையா? அப்போ அதனால தான் பாருங்கள், இந்த கார் இல்லாமல் இருக்க முடியாது, டூ வீலர் இல்லாமல் இருக்க முடியாது, பேருந்து ஃப்ளைட் இல்லாமல் இருக்க முடியாது, இந்த இயந்திர அறிவியல் உலகம் இல்லாமல் இருக்க முடியாதுன்னு சொல்லி அதனால தான் பார்த்தீங்கன்னா 10 லட்சம் பேர் ஆக்சிடென்ட்னாலேயே உலகத்தில் ஒவ்வொரு வருஷமும் சாவுறாங்க. போர்னால சாவுறாங்க, நோய்களால் சாவுறாங்க. இட்லி இல்லாமல் இருக்க முடியாது, சோறு இல்லாமல் இப்படி சாப்பிட்டு சாப்பிட்டு பல கோடி பேர் நோயால் செத்துட்டு இருக்காங்க. 80 வயசை தாண்டவே மாட்டேன்றாங்க. சீக்கிரமாக வயசாகிடுது, உடல் பருமனாகி. அப்போ தான் ஒரு வயசு, அதாவது அழகுங்கிறது கடைசி 80 வயசுல நீங்கள் அழகாக இருந்தால் தான் உங்களால் வாழணுங்கிற ஆசை இருக்கும். நீங்கள் தொப்பை இது இதுவாக இருந்துச்சுங்களேன், கூச்சம் தாழ்வு மனப்பான்மை வந்து 80 வயசுலாம் தாண்டவே முடியாது. அப்போ ஃபிட்டாக இருந்தால் தான் நீங்கள் 120 வயசு வரைக்கும் வாழ முடியும். அதனால் துரம் கோதுமை, அந்த ரவை என்பது மனித உணவு அல்ல, அதை சாப்பிடாதீர்கள், அதனால் நோய் வரும். நம்மை அடிமைப்படுத்துகிற அத்தனை உணவுகளுமே நமக்கு நோயை ஏற்படுத்தும், அழிவை ஏற்படுத்தும். உணவுகள் மட்டுமல்ல, உங்களை அடிமைப்படுத்துகிற போதை பழக்கம், சிகரெட் பிடிக்கிறது, அது எல்லாமே உங்களை அழிவை நோக்கி அழைத்து செல்லும். அதுபோல் ஆடம்பர வீடு, வாகனங்கள், இப்படி பல விஷயங்களை நம்மை அடிமைப்படுத்தக்கூடியது இருக்குது. எளிதாகவே அடிமைப்படுத்தக்கூடிய அத்தனையுமே நம்மை அழிவை நோக்கி அழைத்து செல்லும்.